வாழ மீனு காலுடா, வரிசையில பாருடா. சலோமியா சலோமியா சுட்ட கஞ்சி சோறுடா, சுடும்பு கருவாடுடா, வாழ மீனு காலுடா, வரிசையில பாருடா. சலோமியா சலோமியா.
அடுத்தபடியாக நாடகத்தை காண வருக வருகன இரு கரங்கூப்பி அழைத்திருக்கிறார்கள்.
வாய்ஸ் ஏத்தி வைங்க. வாய்ஸ் கேத்து, வாய்ஸ் கேட்குற மாதிரி பண்ண, நல்லா வாய்ஸ் தான் கரெக்டாக கேட்குறா. வாய்ஸ்
தமராக்கி தெற்கு அம்பலகாரர்கள், கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் தமராக்கி தெற்கு நல்ல உள்ளதுக்கு நன்றி தெரிந்து கொண்டு, நாடகத்தினுடைய அமைப்பாளர் தமராக்கி ஏ சொக்கையா, சொக்கையா நாடகத்தின் அமைப்பாளர், அன்பு உள்ளதுக்கு நன்றி.
வால்யூம் ஏற்றணும், மாற்றி மாற்றி ஏற்றி வச்சிருக்காப்புல.
உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்து கொண்டிருப்பவன் எத்தனை ஊர்களில் என்ன கசகசப்பு நடந்தாலும், ஒன்றுக்கு ஒன்று அடிச்சே பாஞ்சாலும், 10 பேர்த்த வாழ வைக்கணுமே, 10 பேர்த்த சிரிக்க வைக்கணுமே.
என்ன திட்டினாலும், என்ன திட்டினாலும்
17 வருஷமாக உலகம் பூரா சுற்றி தெரியும் ஒரு மண்டக்கரையான அடியன் என்னை வாழ வைத்து வளர்த்து விட்ட எனது அன்பு வாத்தியார். விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமல் இருக்கிறது எங்கள் வாத்தியார் ஒரு வீர ஆலங்குளம் எஸ்.எஸ். மணித்தேவருடைய மாணவனும், சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகாமல் இருக்கிறது பிள்ளத்தி விழாக்குளத்துக்கு இடையே உள்ள கள்ளிசேரி கிராமத்திலே நான் பிறந்தாலும் பசியினுடைய அருமையும் பாசத்துடைய அருமையும் தெரிந்தவள் உலகத்திலே பெற்றதாய். அதனால தான் எங்கள் அம்மா பிறந்த ஊர் விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமல் நொச்சிகுளம் கிராமத்திலே MKR அன்பாலயம் என்று அனைத்து மக்களும் வாழக்கூடிய ஒரு இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர் உங்கள் அன்போடு இப்பொழுது நான் திரைப்பட நடிகர் அடியன் MK Radhakrishnan பப்புனு காமிக் போயிட்டு வர்றேன். போயிட்டு பொம்பளை பிள்ளையை சந்திக்கிறேன். ஏன்னா நாடக வள்ளி நாரதரை தக்கம் பார்த்து முதல்லாம் வந்து தக்கம் பார்க்க ஒரு கூட்டம் இருக்கும், முருகனை பார்க்க ஒரு கூட்டம் இருந்துச்சு. இப்போ அப்படி கிடையாது. பப்புன் டான்ஸ் முடிஞ்சோடனே பூரா பேரும் காலி பண்ணி போயிடுற. டீ கடைக்காரெல்லாம் டீ கடையை பிடிச்சிட்டு போயிடுறாரு, பாதி கொட்டாயை பிடிச்சி கொட்டாயக்காரர் போயிடுறாரு, மைசெட்டுக்காரர்கள்லாம் 50 குழா கட்டினா 35 குழாயை கழட்டிட்டு போயிடுறாங்க. அதெல்லாம் இருக்கக்கூடாது. பொம்பளை பிள்ளைய அப்பப்போ லேசு வாசம் தடவுவேன், நீங்கள் கண்டுக்கிறாமல் இருக்கணும். ஏன்னா இது வந்து எவன் பொண்டாட்டின்னு எனக்கு தெரியாது.
பனிக்காலம்,
5:30 வரைக்கும் நீங்கள் ரசீது ஓட்டிருக்கியே, அதே என்னுடைய வேலை. கொத்தனார் போய் செவத்தை பார்த்தோன்னே மட்டக்கம்பை எப்படி வைப்பானோ அந்த மாதிரி தான் பப்புன்னு போயிட்டு வரேன்.
குளிர்காலம் வேற என்ன பண்றது?
ஆமாம், குளிர்காலம் என்ன பண்ணுறது, நான் உள்ள அடுப்பத்தை வச்சா மேடை கறி பிடிக்கும்.
தடவை தடவை பார்த்துக்கிறேன்.
பசும்பொன்னிலே பிறந்த மகன் கதைய கேளையா, அவர் மனிதனில்லை பழனி மலை முருகன் தானையா.
பசும்பொன்னிலே பிறந்த மகன் கதையை கேளையா, அவர் மனிதரிலே பழனிமலை முருகன் தானையா.
இதை கேட்ட நெஞ்சில் அங்கு முத்தடுக்கும் ஒரு பட்ட மரம் அது பால் கொடுக்கும். பசும்பொன்னிலே தங்க பசும்பொன்னிலே பிறந்த மகன் கதைய கேளையா, அவர் மனிதனில்லை பழனி மலை முருகன் தானையா. இந்திராணி கண்ணுமணி பெற்றெடுத்த முத்துமணி,
இந்திராணி கண்ணுமணி பெற்றெடுத்த முத்துமணி,
தெம்மரவர் சீமையில கண்டதொரு நாடுமணி,
சீமையிலே கண்டதொரு தங்கமணி,
தென்பாண்டி சீம தேசத்துக்கு ராசா,
தென்பாண்டி சீமே தேசத்துக்கு ராஜா.
செந்தில் வடிவேலனும் உன் சிரசில் ரோசா.
பசும்பொன்னிலே பிறந்த மகன் கதையை கேளையா, அவர் மனிதர் இல்லை பழனிமலை முருகன் தானையா.
சொத்து பத்து கோடி உண்டு பற்று வச்சு வாழ்ந்ததில்லை,
10 கோடி உண்டு பற்றி வச்சு வாழ்ந்ததில்லை.
சொத்து பத்து கோடி உண்டு பற்று வச்சு வாழ்ந்ததில்லை. தம்மராக்கி சொந்த வந்த 100 உண்டு பந்தம் என சொன்னதில்லை. ஆன்மீக பேச்சு தேவருக்கு மூச்சு,
ஆன்மீக பேச்சு தேவருக்கு மூச்சு,
ஆன்மீக பேச்சு தேவருக்கு மூச்சு, தேவர் மறைவாளே நெஞ்சங்கள் புண்ணாச்சு. பசும்பொன்னிலே
பசுமணியிலே பிறந்த மகன் கதையை கேளையா,
அவர் மனிதன் இல்லை பழனி மலை.
மலை முருகன் தானையா.
இதை கேட்ட நெஞ்சில் தடுக்கும் ஒரு பட்ட மரம் அது பால் கொடுக்கும், ஒரு பட்ட மரம் அது பால் கொடுக்கும், ஒரு பட்ட மரம் அது பால் கொடுக்கும், ஒரு பட்ட மரம் அது பால் கொடுக்கும்.
பால் கொடுக்கும்.